கருட புராணம் ஒரு கண்ணோட்டம். கருட புராணம் என்பது இந்து சமயத்தின் பதினெட்டு மகா புராணங்களில் ஒன்றாகும். இது வைணவ புராணம் என்று அழைக்கப்படுகிறது, ஏனெனில் இதில் விஷ்ணு பெருமானுக்கும் அவரது வாகனமான கருடனுக்கும் இடையே நடைபெறும் உரையாடல்கள் முக்கிய அம்சமாக உள்ளன. வேத வியாசரால் இயற்றப்பட்ட இந்த புராணத்தின் முக்கிய நோக்கம் மனித வாழ்வியல் அறநெறிகள், இறப்பு, மறுபிறவி மற்றும் அதற்குப் பின் நடைபெறும் நிகழ்வுகள் பற்றி விளக்குவதே ஆகும். கருட புராணத்தின் முக்கிய அம்சங்கள். வாழ்க்கை மற்றும் இறப்பு. ஒரு மனிதன் இந்த உலகில் எப்படி வாழ வேண்டும், என்னென்ன கடமைகளைச் செய்ய வேண்டும் என்பதை இந்த புராணம் விரிவாக கூறுகிறது. முக்கியமாக இறப்பிற்குப் பிறகு ஒரு ஆன்மாவுக்கு என்ன நடக்கும், அது யமலோகத்திற்கு எப்படி செல்கிறது, அங்கு என்னென்ன அனுபவங்களைப் பெறுகிறது என்பதை பற்றி விவரிக்கிறது. பாவங்களும் நரகங்களும். மனிதன் செய்யும் பல்வேறு பாவச் செயல்களுக்கு என்னென்ன தண்டனைகள் கிடைக்கும், அவை எந்தெந்த நரகங்களில் அனுபவிக்கப்படும் என்பதை பற்றி கருட புராணம் பட்டியலிடுகிறது. உதாரணமாக, பிறர் பொருளை அபகரித்தல், பொய் சொல்லுதல், உயிர்களை துன்புறுத்துதல் போன்ற பாவங்களுக்கு ஏற்படும் கடுமையான தண்டனைகள் இதில் விளக்கப்பட்டுள்ளன. ஈமச் சடங்குகள் மற்றும் மறுபிறவி. இறந்த ஒருவரின் ஆன்மா அமைதி அடைய என்னென்ன ஈமச் சடங்குகளைச் செய்ய வேண்டும், அதன் முக்கியத்துவம் என்ன என்பதை இந்த புராணம் கூறுகிறது. சரியான சடங்குகளைச் செய்ய தவறினால் ஏற்படும் விளைவுகளையும் இது எச்சரிக்கிறது. மேலும் ஒரு ஆன்மா அதன் கர்மவினைகளுக்கு ஏற்ப எப்படி மறுபிறவி எடுக்கும் என்பதையும் விளக்குகிறது. தான தர்மங்களின் முக்கியத்துவம். கருட புராணம் தானம், தர்மம், தவம் போன்றவற்றின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. அன்னதானம், கோதானம், குடைதானம் போன்ற தானங்கள் செய்வதன் மூலம் ஒருவன் நற்பலன்களைப் பெறுவான் என்றும், அது மறு உலக வாழ்க்கையில் அவனுக்கு உதவிகரமாக இருக்கும் என்றும் கூறுகிறது. கருட புராணம் பொதுவாக ஒரு பயமுறுத்தும் நூலாக கருதப்பட்டாலும், அதன் உண்மையான நோக்கம் மனிதர்கள் தவறான வழியில் செல்லாமல் நல்ல வாழ்வை வாழ வேண்டும் என்பதை உணர்த்துவதே ஆகும். இது பாவங்களை பட்டியலிட்டு பயமுறுத்துவதற்காக அல்ல, மாறாக மனதை நெறிப்படுத்தி அறவழியில் வாழத் தூண்டுவதற்காகவே எழுதப்பட்டது. இந்த கருட புராணத்தை முழுமையாக தமிழில் படிக்க விரும்பினால் பல இணையதளங்களில் பிடிஎஃப் வடிவத்திலும் புத்தகங்களாகவும் கிடைக்கின்றன. கருட புராணம் பற்றி வேறு ஏதேனும் குறிப்பிட்ட தகவல்கள் வேண்டுமானால் நீங்கள் கேட்கலாம்.